ஹாய்ங்க, இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வாழ்க்கையில் நடந்த சம்பவம், இப்போ நடந்துட்டுருக்க சம்பவத்தை தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு கொஷின் கேட்குறேன். நம்ம வந்துட்டு நிறைய பேர் சொல்லுவோம், நமக்கு வந்து இந்த சாமி பிடிக்கும், அந்த சாமி ஃபேவரெட்டு, இந்த சாமினா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது வந்துட்டு முருகர், பெருமாள், ஈஸ்வரன் யாராக இருந்தாலும் சரிங்க, நான் எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். பட் ஆனால் நம்ம வந்துட்டு என்ன சொல்லுவோம்னா, எனக்கு வந்துட்டு நான் ஒன்று வேண்டிக்கிட்டேன், அது வந்து நடந்துருச்சு, அதனால் எனக்கு இந்த சாமி பிடிக்கும், எனக்கு வந்துட்டு நான் நினச்சதெல்லாம் நிறைவேறணும்னா இந்த சாமி கும்பிடுவேன், எனக்கு இந்த சாமி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் நான் எதுவுமே வந்துட்டு கோரிக்கையாக வைக்கலை, நான் எதுவுமே வந்துட்டு வேண்டிக்கல. எனக்கு வந்துட்டு ஏன் பிடிக்கும், எதனால் பிடிக்கும்னே தெரியாது. ஆனால் இந்த கடவுள்னா அந்த கடவுள் பேரை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப வந்துட்டு உள்ளேருந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு ஃபீல், ஒரு அழுகை வரும்.
எனக்கு ரொம்ப
இல்லை இந்த கடவுள் பேரை கேட்ட உடனே என் முகத்தில் சிரிப்பு வரும் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு கடவுள் உங்கள் வாழ்க்கையில் இருக்காங்களா? எனக்கு இருக்காங்க கண்டிப்பாக. அது யாருன்னு கேட்டிங்கன்னா நான் 100% சிவபெருமானை தாங்க சொல்லுவேன். அது ஏன்னே தெரியலங்க. இது வரைக்கும் நான் வந்துட்டு சிவபெருமான் கோவிலுக்கு வந்து நான் அதிகமாக போனதில்லை. இதுக்கு முன்னாடி, இப்போது நான் ரீசெண்ட் டேஸாக ஒரு 2-3 இயர்ஸ் சொல்லலை, 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சிவபெருமான் கோயிலுக்குலாம் நான் அதிகமாக போனதே கிடையாதுங்க. இந்த மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போவேன், அம்மன் கோயிலுக்கு போவேன், இது எல்லா கோயிலுக்கும் போவேன். ஆனால் ஒரு 2 இயர்ஸ் பேக் என்னன்னே தெரியலங்க, ஒரு டைம் சிவன் அந்த பேரை கேட்டதுமே எனக்கு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி தாங்க வந்துச்சு. அது ஏன்னே தெரியலங்க. சிவபெருமான் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு இன்னைய வரைக்கும். அவர் எனக்கு வாழ்க்கையில் நான் எதுவும் வேண்டிக்கல, அவர் எனக்கு எதுவும் தரலன்னுலாம் கிடையாதுங்க. எனக்கு வந்துட்டு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே அவர் தாங்க. இந்த உயிரை கொடுத்துருக்காரு, நல்லா சாப்பிட 3 வேளை சாப்பாடு கொடுத்துருக்காரு, நல்ல ஆரோக்கியமான உடலை கொடுத்துருக்காரு, எனக்கு அதுவே போதும். ஆனால் அவர் பேரை கேட்டதுமே எனக்கு உள்ளுக்குள்ளே எப்படி சொல்கிறது, ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள், இது புரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சிவபெருமானை வந்துட்டு உணர்வுபூர்வமாக உணர்றவங்களுக்கு நல்லா உணர முடியும். அது வந்துட்டு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷங்க அவர் பேரை கேட்டதுமே. அதனால வந்துட்டு இந்த 2-3 இயர்ஸாக நான் வந்துட்டு நிறைய கோயிலுக்கெலாம் போயிருக்கேன். சிவபெருமான் கோயிலுக்கு, சதாசிவ மலைக்கு போயிருக்கேன். இன்னும் கூட நான் நிறைய மலைக்கெலாம் போகணுன்னு ஆசை. பட் ஆனால் சதுரகிரி மலைலாம் லேடிஸ் ஏறக்கூடாது சொல்லியிருக்காங்க, அதனால் போகலை. பட்டு ஏஜ் ஆனதுக்கப்புறம் போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
உங்களுக்கு இது மாதிரி
மாதிரி எந்த கடவுளோட பேரை கேட்டதுமே இல்லை பார்த்ததுமே முகத்தில் வரும் ஒரு புன்னகை வரும், அது ஏன்னே சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபீல் அப்படின்னு நீங்கள் எந்த கடவுளை வந்துட்டு சொல்லுவீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். சிவன்க ஆதியே அவர் தானே, நம்மளுக்கு எல்லாமே ஆதி அந்தம் மொத்தமே அவர் தாங்க. அவர் என்ன சொல்லுவாங்க, அழிக்கும் கடவுள்னு. ஆனால் அவரை நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டீங்கன்னா அழிச்சிருவார். என்னத்தை அழிப்பார்னா, உங்ககிட்ட இருக்கிற கர்வம், ஆணவம், உங்ககிட்ட இருக்க வறுமை நிலை, இது எல்லாத்தையுமே அழித்து உங்களை மென்மேலும் வளர வைப்பாருங்க. இந்த மாதிரி சிவபக்தர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா இது உண்மையா இல்லையான்னு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.